வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அட்வொகேட் ஆர் முகுந்தன். நம்ம சேனல் வியூவர் ஒருத்தவங்க ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என்னென்னா, CIVIL வழக்கை நேரடியாக நம்ம ஹைகோர்ட்டில் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய முடியுமா என்ற ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த வியூவருக்கு மட்டும் இல்லை, பல பேருக்கும் இப்படி ஒரு சந்தேகம் இருக்குது. ஏற்கனவே நம்ம சேனலில் தமிழக நீதிமன்றங்களின் அமைப்பு முறை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவை முழுமையாக பார்த்தா இந்த சந்தேகமே வராது. இருந்தாலும் அந்த வீடியோவில் உள்ள விஷயங்களை நான் சுருக்கமாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஒரு வழக்கை எந்த நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்வதற்கு ரெண்டு விஷயங்களை கவனிக்கணும். ஒன்று பெக்குனரி ஜூரிஸ்டிக்ஷன், இன்னொன்று டெரிட்டோரியல் ஜூரிஸ்டிக்ஷன். ஜூரிஸ்டிக்ஷன்னா உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும், அதிகார வரம்பு. ஒரு நீதிமன்றத்துக்கு எந்த அளவுக்கு அதிகார வரம்பு இருக்கிறது என்று ஒரு விஷயம், அதுதான் ஜூரிஸ்டிக்ஷன். இப்போது பெக்குனரி ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்னா ஒரு வழக்குடைய வேல்யூ, ஒரு வழக்குடைய எவ்வளவு அதோடைய மதிப்பு என்பதை பொறுத்து எந்த நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வது என்று முடிவு செய்வது தான் பெக்குனரி ஜூரிஸ்டிக்ஷன் என்று பெயர். உதாரணத்துக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 1 லட்சத்துக்கு கீழே மதிப்புள்ள வழக்குகளை நாம் முன்சீஃப் நீதிமன்றம், உரிமையியல் நீதிமன்றம், மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் தான் தாக்கல் செய்யணும். 1 லட்சத்திலிருந்து 10 லட்சம் வரை இருக்கக்கூடிய அந்த மதிப்புள்ள வழக்குகளை நாம் சப்கோர்ட் என்று சொல்லக்கூடிய சார்பு நீதிமன்றத்தில் நாம் தாக்கல் செய்யலாம். 10 லட்சத்துக்கு மேல் உள்ள வழக்குகளை மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலாம். சென்னையை பொறுத்த வரைக்கும் 1 கோடி ரூபாய் வரை மதிப்புள்ள வழக்குகளை சிட்டி சிவில் கோர்ட்டில் தாக்கல் செய்யலாம். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே நான் சொன்ன வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம். இதுதான் பெக்குனியரி ஜூரிஸ்டிக்ஷன் என்று சொல்லப்படுகிற விஷயம். அதுக்கடுத்து டெரிட்டோரியல் ஜூரிஸ்டிக்ஷன், எந்த ஊரில் வழக்கு தாக்கல் செய்ய முடியும் என்பது பொறுத்தவரை அந்த வழக்குக்கான அந்த காஸ் ஆஃப் ஆக்ஷன் என்று சொல்லக்கூடிய அந்த வழக்கு மூலம் எங்கு உருவானதோ அந்த ஊரில் வழக்கு தாக்கல் செய்யலாம். அல்லது பிரதிவாதிகள் எங்கே இருக்காங்களோ அங்கு வழக்கு தாக்கல் செய்யலாம். இதுதான் டெரிட்டோரியல் ஜூரிஸ்டிக்ஷன். எனவே இந்த டெரிட்டோரியல் ஜூரிஸ்டிக்ஷன் அடிப்படையிலும் பெக்குனரி ஜூரிஸ்டிக்ஷன் அடிப்படையிலும் தான் ஒரு வழக்கை எங்கே நாம் தாக்கல் செய்ய முடியும் என்பது அமையும். நம்ம எடுத்த உடனே இருக்கக்கூடிய அதிகபட்ச நீதிமன்றத்தை நம்ம அணுக முடியாது, கீழே இருந்து தான் நம்ம போகணும். இதுதான் நடைமுறை. அதுக்கடுத்து அப்போது ஹைகோர்ட் என்று சொல்லக்கூடிய உயர் நீதிமன்றத்தில் நேரடியாக எந்த வழக்குமே தாக்கல் செய்ய முடியாதா என்றால் உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும், ரிட் பெட்டிஷன்ஸ் பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். ரிட் மனுக்களை நேரடியாக உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலாம். அது போக உயர்நீதிமன்றத்துக்கென்று, சென்னை உயர்நீதிமன்றத்துக்கென்று ஒரிஜினல் ஜூரிஸ்டிக்ஷன் என்று ஒன்று இருக்குது. அந்த ஒரிஜினல் ஜூரிஸ்டிக்ஷன் படி சில வழக்குகளை நேரடியாக உயர்நீதிமன்றத்தில், குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் நம்ம தாக்கல் செய்யலாம்.
அதில் முக்கியமாக சொல்லப்போனால் சென்னை மாநகரத்துக்குள்ள 1 கோடிக்கு மேலே பெக்கூனியரி ஜூரிஸ்டிக்ஷன் உள்ள வழக்குகள், 1 கோடிக்கு மேலே மதிப்புள்ள வழக்குகளை சென்னை மாநகரத்தை பொறுத்தவரை மட்டும் நாம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நேரடியாக தாக்கல் செய்யலாம். இது மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய ஒரு Original Jurisdiction என்று சொல்லப்படுகிறது. அதனால் ஒரு வழக்கை நாம் விரும்பும் நீதிமன்றத்தில் நாம் செலக்ட் பண்ணி தாக்கல் செய்ய முடியாது. இந்த பெக்யூனரி ஜூரிஸ்டிக்ஷன் அடிப்படையிலும் டெரிட்டோரியல் ஜூரிஸ்டிக்ஷன் அடிப்படையிலும் அந்த வழக்கை எங்கே தாக்கல் செய்யணுமோ அங்கே தான் நம்ம தாக்கல் செய்து அதுக்கப்புறம் அதுக்குண்டான மேல்முறையீடு இப்படிலாம் போக வேண்டும். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.